நாங்க இத்தோட நிறுத்த மாட்டோம், செகண்டரி லெவல் சாங்ஷன்ஸ் இந்தியா மீது கொண்டு வர போறோம் அப்படின்னு அமெரிக்காவினுடைய ட்ரம்ப் இந்தியாவை எச்சரிச்சிருக்கிறார். செகண்டரி லெவல் சாங்ஷன்ஸ் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்தியாவினுடைய வங்கிகள், இந்தியாவினுடைய பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இந்தியாவினுடைய மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், தனி மனித முதலாளிகள் எல்லாத்துக்கும் மிக மோசமான பாதிப்பு உண்டாக்குறது தான் இந்த secondary sanctions. China, Pakistan, Sri Lanka, Malaysia, Singapore, Vietnam, இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து ஆசிய நாடுகளுக்கும் குறைவான வரியை போட்டுட்டு இந்தியாவுக்கு மட்டும் எதுக்கு 50% வரியை அமெரிக்கா விதிச்சாங்க? சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சண்டைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சைனாவுக்கு 30% வரி விதிச்சுட்டு இந்தியாவுக்கு மட்டும் ஏன் 50% வரி விதிச்சாங்க? அப்ப இந்தியாவின் மீது அமெரிக்காவுக்கு ஏன் இவ்வளவு பெரிய கோபம்? இந்த கோபத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான ரகசியம் என்ன? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 10 மாகாணம், டெக்சாஸ்ல இருந்து கலிபோர்னியா வரைக்கும் மிக மோசமா அழிஞ்சு போயிரும். இதை மட்டும் நீங்க செய்யல அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா மீது செகண்டரி சாங்ஷன்ஸை கொண்டு வரும் அப்படின்னு திரும்ப திரும்ப மிரட்டுறார் ட்ரம்ப். இந்த செகண்டரி சாங்ஷன்ஸ் வந்தா இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்னவாகும்? எதுக்காக தொடர்ச்சியா இந்தியா மிரட்டப்படுது? இந்தியாவுக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த 10 மாகாணத்துக்கும் என்ன தொடர்பு? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவின் மீது செகண்டரி சாங்ஷன்ஸ் நாங்க கொண்டு வர போறோம் அப்படிங்கிறாரு. அதாவது இரண்டாம் கட்ட இல்லது இரண்டாம் நிலை தடைகளை கொண்டு வர போறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவின் மீது 25% வரி போட்டாங்க. மறுபடியும் இன்னொரு 25% வரி போட்டு இப்ப இந்திய பொருட்களுக்கு 50% வரியை வந்து அவங்க நியமிச்சிருக்கிறாங்க. வரக்கூடிய 27ஆம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறாங்க. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய குறிப்பிட்ட பொருள்களுக்கு மட்டும் 50% வரி அப்ளிகபிள் ஆகும், 27ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துருச்சு. அதையும் தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா செகண்டரி சாங்ஷன்ஸ், அதாவது இரண்டாம் நிலை தடைகளையும் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் மிரட்டி இருக்கிறாரு. சரி, இப்ப இருக்கக்கூடிய 50% 75% அதிகப்படுத்த போறாங்க அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. செகண்டரி சாங்ஷன் அப்படிங்கிறதே வேற. அதாவது இரண்டாம் கட்ட இரண்டாம் நிலை தடைகள் என்பது இன்னும் மோசமானது. இது அமெரிக்காவினுடைய வார்த்தைகள்னே சொல்லணும் அப்படின்னா denial access to US financial institution loan and credit அப்படிங்கிறாங்க. இந்தியாவுக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பினான்சியல் அசிஸ்டன்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, லோனாக பணம் கொடுக்குறாங்க, கிரெடிட்டாக பணம் கொடுக்குறாங்க. இந்த பணங்கள் இந்திய வங்கிகளுக்கு கொடுக்கப்படுது, மாநில அரசாங்கங்களுக்கு கொடுக்கப்படுது. இது மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து அமெரிக்க வங்கிகள் கொடுப்பாங்க. அமெரிக்க வங்கிகள் இனிமேல் இந்தியாவுக்கு பினான்சியல் அசிஸ்டன்ஸ் பண்ண மாட்டாங்க இந்த செகண்டரி சாங்ஷன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அமெரிக்க வங்கியை சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அல்லது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நம்பி இருக்கக்கூடிய நிதி நிறுவனங்களை நம்பி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே மிக மோசமாக பாதிக்கப்படும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா prohibiting certain transaction or investment in the US market. அதாவது இந்தியர்கள் அமெரிக்க சந்தையில் பணங்களை முதலீடு பண்றாங்க இல்லையா, அந்த முதலீடுகளுக்கு தடை. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமான பண பரிவர்த்தனை இருக்கு இல்லையா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில, அதுவும் தடை செய்யப்படலாம்.
மூன்றாவது முக்கியமான விஷயம், சாங்ஷன் இண்டிவிஜுவல்ஸ் அண்ட் என்டிட்டிஸ், அதாவது தனி மனிதர்களுக்கு தடை. அது மட்டும் இல்லாம இந்திய நிறுவனங்களுக்கு தடை. ஃபார் எக்ஸாம்பிள், ஏற்கனவே அதானி மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதானியை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நியூயார்க் நீதிமன்றமே டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. இந்த இரண்டாம் கட்ட சாங்ஷன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அதானிக்கு தடை விதிப்பாங்க, அதானியினுடைய நிறுவனங்களுக்கு தடை விதிப்பாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்களுக்கு நேரடியான தடை விதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம நாலாவதா பாத்தீங்க அப்படின்னா டிரான்சிட்ஸ், அதாவது ஐரோப்பிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய, அதாவது அமெரிக்காவை சுத்தி இருக்கக்கூடிய கடல் பரப்புல இந்தியாவினுடைய குறிப்பிட்ட விமானமா இருக்கட்டும் கப்பலா இருக்கட்டும் எந்த போக்குவரத்துமே வரக்கூடாது அப்படின்னு தடை உத்தரவு விதிக்கப்படும். இது எல்லாமே Trump secondary சாங்ஷன்ஸை கொண்டு வந்தார் அப்படின்னா நடைமுறைக்கு வரும். ஏற்கனவே இது மாதிரியான ஒரு செகண்டரி சாங்ஷனை ஐரோப்பிய ஒன்றியம் நேரடியாக ரஷ்ய நிறுவனங்களின் மீது விதிச்சிட்டாங்க. அதாவது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பேங்க், பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன், அது மட்டும் இல்லாம கப்பல், கிட்டத்தட்ட 185க்கும் அதிகமான கப்பல்கள் வந்து ரஷ்யாவினுடைய ஆயிலை சுமந்துக்கிட்டு, அது எந்த நாட்டு கப்பலா வேணாலும் இருக்கலாம், ஆனா ரஷ்யாவினுடைய குரூட் ஆயிலை சுமந்துக்கிட்டு ஐரோப்பிய கடல் பகுதிக்கே வரக்கூடாது, சர்வதேச கடல் பகுதியை தாண்டி ஐரோப்பிய கடல் பகுதிக்குள்ள வந்தா அதெல்லாம் சிறைபிடிக்கப்படும் அப்படின்னு 15 நாடுகளுக்கு முன்னாடி ஐரோப்பிய நாடுகள் வெளிப்படையாக இரண்டாம் கட்ட தடையை விதிச்சிருந்தாங்க. அதே மாதிரியான ஒரு தடையை இந்தியாவின் மீது விதிப்போம் அப்படின்னு சொல்லி Trump நம்மளை மிரட்டுறாரு. ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியம் நேரடியாக தடை விதிச்சதுல இந்தியாவில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயில் நிறுவனமான நயரா நேரடியாக தடை செய்யப்பட்டிருக்கு. நயானா பெட்ரோலிய நிறுவனம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பெட்ரோலிய நிறுவனம். ரஷ்யாவிலிருந்து குரூட் ஆயிலை கொண்டு வந்து பெட்ரோலை மாத்தி ஐரோப்பிய நாடுகளுக்கு வித்துட்டு இருக்கக்கூடிய பெரிய நிறுவனம். நீங்க கூட பார்த்திருப்பீங்க, இந்தியாவில பல இடங்கள நயரா பெட்ரோல் பங்க் இருக்கும். கிட்டத்தட்ட இந்தியாவில 6800 பெட்ரோல் பங்க் வச்சிருக்கக்கூடிய பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கே தடை விதிச்சிட்டாங்க. அந்த நிறுவனத்துக்கு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எந்த வங்கியுமே ஃபண்ட் பண்ணாது, அதனுடைய கப்பல் ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ள வரக்கூடாது, அந்த நிறுவனம் ஐரோப்பாவினுடைய சந்தைகள்ல எதுலையுமே முதலீடு பண்ணக்கூடாது அப்படின்னு எக்கச்சக்கமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. இது மாதிரி இந்தியாவினுடைய நிறுவனங்களுக்கும் இந்தியாவினுடைய தனிப்பட்ட நபர்களுக்கும் இந்தியாவினுடைய கப்பல் போக்குவரத்துக்கும் நேரடி தடை விதிப்போம் அப்படின்னு சொல்லி Trump தொடர்ச்சியா மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இதுல நமக்கு வரக்கூடிய அடிப்படையான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சைனாவுக்கு கூட 30% வரி மட்டுமே போட்டிருக்கக்கூடிய இந்த அமெரிக்கா ஏன் இந்தியாவுக்கு 50% வரி போட்டாங்க? இப்ப ஆசிய நாடுகளை மொத்தமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு 19% வரி, தாய்வானுக்கு 20%, வியட்நாமுக்கு 20%, தாய்லாந்துக்கு 19, கம்போடியாவுக்கு 19, இலங்கைக்கு 20, இந்தோனேஷியாவுக்கு 19, மலேசியாவுக்கு 19. அப்ப இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் 19-20% வரி மட்டும் போட்டிருக்காங்க. சைனாவுக்கு 30% வரி போட்டிருக்காங்க. இந்தியாவுக்கு மட்டும் ஏன் 50% வரி? இது ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா? இந்தியா மேல இவங்களுக்கு என்ன அப்படி ஒரு காண்டு? ரொம்ப கேஷுவலா கேட்கலாம் இல்லையா? அவ்வளவு தூரம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான உறவு மிக மோசமானதா அப்படின்னா கிடையவே கிடையாது. இதுக்கு முன்னாடி இது மாதிரியான தடைகளை அமெரிக்கா நம்ம மேல கொண்டு வந்திருக்கு. 1974ல இந்தியா நியூக்ளியர் குண்டை வெடிச்சு காமிச்சாங்க இல்லையா? அந்த காலகட்டத்துல சில தடைகள் வந்துச்சு. அதுக்கு பிறகு 1998லயும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம நியூக்ளியர் வெப்பனை டெஸ்ட் பண்ணோம்.
நம்ம நியூக்ளியர் எனர்ஜியை டெஸ்ட் பண்ணும்போது அந்த சூழ்நிலையும் தடைகளை கொண்டு வந்தாங்க. மிலிட்ரி, எக்கனாமிக்கல், டெக்னாலஜிக்கல் கோஆபரேஷன் எல்லாத்தையுமே தடை பண்ணாங்க. இது அமெரிக்காவு கூட அன்னைக்கு கூட்டா இருந்த பல நாடுகள் ஆதரிச்சாங்க, எக்ஸப்ட் பிரான்ஸ். பிரான்ஸ் மட்டும் ஒரு கண்டனம் தெரிவிச்சாங்க, ஆனா அந்த தடையை அவங்க ஏத்துக்கல. அதே போல ரஷ்யாவும் ஒரு கண்டனம் தெரிவிச்சாங்களே தவிர எந்த விதமான தடையும் நமக்கு போடல. ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவு நியூக்ளியர் வெப்பன்ஸை டெஸ்ட் பண்ணதுக்கு பிறகு கூட சுமூகமாக தான் இருந்துச்சு. ஆனா அந்த காலகட்டத்திலேயே அமெரிக்கா 2 முறை இந்தியாவுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. இப்ப விதிக்கிறது 3வது முறையாக. கடந்த 25 ஆண்டுகளாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு சுமூகமான உறவு இருந்துச்சு. அந்த உறவு ஒட்டுமொத்தமாக வர்ற 27ஆம் தேதியோட ஒரு முடிவுக்கு வருது. ஏன்னா 27ஆம் தேதிக்கு பிறகு 50% வரி விதிப்பு அதிகப்படுது. சரி, நமக்கு அடிப்படையில் வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இப்படி மற்ற நாடுகளுக்கெல்லாம் இவ்வளவு குறைவான வரி போட்டுட்டு இந்தியா மேல ஏன் இவ்வளவு கோபம்? ஏன்னா ஒரு முக்கியமான ஒப்பந்தத்துல இந்தியாவை கையெழுத்து போட சொல்லி தொடர்ச்சியாக அமெரிக்கா மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரமும் சரியும். குறிப்பாக அமெரிக்காவினுடைய 10 மாகாணங்கள் இந்த முக்கியமான பிசினஸை நம்பிதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்தியா மட்டும் இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடலை அப்படின்னா அந்த 10 மாகாணமும் மிக மோசமாக அமெரிக்காவில் நலிவடையும். ஏற்கனவே நலிவடைய துவங்கிருச்சு. அது என்னென்ன மாகாணம், அங்க என்ன பிசினஸ் நடக்குதுன்னு நீங்க கேக்குறீங்களா? நம்ம முன்ன பின்ன கேள்விப்படாத பல மாகாணங்கள் அமெரிக்காவில் இருக்கு. எப்படி இந்தியாவில் வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, மிசோரம், மேகாலயான்னு பல மாநிலங்கள் இருக்குல்ல, அதே மாதிரி அங்க மாகாணங்கள் இருக்கு. என்னென்ன மாகாணங்கள் அப்படின்னா Kansas, North Dakota, South Dakota, Iowa, Nebraska, Texas, Illinois, Indiana, Minnesota, California. இந்த 10 மாகாணங்களும் மிக மோசமாக பாதிக்கப்படும். இந்தியாவினுடைய பிரதமர் தலை அசைச்சா போதும், இந்த 10 மாகாணங்கள் பழைய மாதிரியே மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டக்கூடிய மாநிலங்களாக மாறும் அப்படிங்கிறாங்க. சரி, அந்த அளவுக்கு இந்த மாநிலத்துல என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? அமெரிக்காவிலேயே மிகப்பெரிய விவசாய பொருட்களை உற்பத்தி பண்ணக்கூடியது இந்த 10 மாநிலங்கள். விவசாய பொருட்களா? அமெரிக்காவினாவே நமக்கு வந்து மிலிட்ரி, டெக்னாலஜி, IT park இதுதான் ஞாபகம் வரும் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா உண்மையிலேயே பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல அதிகமான விவசாய பொருட்களை ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடு அமெரிக்கா. அங்க விவசாயிகள் வெறும் 1% தான். இந்தியாவில் பாத்தீங்கன்னா 50% அதிகமான மக்கள் விவசாயத்தில் இருக்காங்க. ஆனா அங்க வெறும் 1% மக்கள் தான் இருக்கிறாங்க. ஆனா பல்லாயிரம் கோடி மதிப்பிலான விவசாய பொருட்களை உற்பத்தி பண்றாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா மக்காச்சோளம், சோயா பீன்ஸ், அது மட்டும் இல்லாம பால் மற்றும் பால் பொருட்கள், இது மட்டும் இல்லாம பல வகையான தானியங்கள், இதை எல்லாத்தையும் இந்தியாக்குள்ள கொண்டு வந்து இறக்குமதி பண்ணணும். ஏன்னா காலங்காலமாக அமெரிக்கா கிட்ட வாங்கிக்கிட்டு இருந்தக்கூடிய நாடுகள் எல்லாமே இதை வாங்குறதை நிறுத்திட்டாங்க. அதுல குறிப்பா China, Vietnam, Philippines, South Africa மற்றும் சில சவுத் அமெரிக்க நாடுகளும் ஆசிய நாடுகளும். இவங்க அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்குறத படிப்படியா குறைச்சிட்டாங்க. இப்படி குறைச்சதுனால அமெரிக்காவினுடைய விவசாய பொருட்கள் ஏற்றுமதியாகாம மிக மோசமாக தடைப்பட்டு கிடக்கு. இதை எல்லாத்தையும் இமீடியட்டா இந்தியா இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கடந்த 6 மாசமாக இந்தியாவுக்கு அழுத்தங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்ப சமீபத்துல ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட இந்திய பிரதமர் பெருமையா சொன்னாரு, என்னை வந்து அமெரிக்க விவசாய பொருட்களை இந்தியாவுக்கு இறக்குமதி பண்றதுக்கு கையெழுத்து போட சொன்னாங்க, நான் போட மாட்டேன்னு சொல்லிட்டேன், ஏன்னா எனக்கு இந்தியர்கள் தான் முக்கியம் அப்படின்னு மோடி வந்து சொன்னாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதே மோடி அரசாங்கத்தினுடைய திட்டக்குழு நிதி ஆயோக் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அமெரிக்காவிலிருந்து சோயாபீன்ஸ் இறக்குமதி பண்றதுக்கான அப்ரூவலை கொடுக்கறதுக்கான சில சஜஷன்ஸை கொண்டு வந்தாங்க. இது உடனே மிகப்பெரிய எதிர்ப்பு வந்ததுனால இந்த மோடி அரசாங்கம் சோயாபீன்ஸ் இறக்குமதியை உடனே தடை பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு ரொம்ப நாளைக்கு பிறகுதான் இப்பதான் ஓப்பனா வாயை திறந்து மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அப்ப உண்மையிலேயே பாத்தீங்க அப்படின்னா இந்த விவசாய பொருட்களை இறக்குமதி பண்ணாததுக்கு தான் இந்தியாவின் மீது இவ்வளவு பெரிய வரி சுமையா அப்படின்னா ஆமா, அதுதான் உண்மை. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான யுத்தத்தை நிறுத்த சொன்னது ட்ரம்ப், அதை நான் தான் சொன்னேன்னு கிட்டத்தட்ட 30 முறை ட்ரம்ப் சொல்லிட்டாரு. ஆமா, அவர் தான் நிறுத்த சொன்னாரு அப்படின்னு இந்தியா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த கோபத்துல இந்தியா மேல வரி போடுறாங்க அப்படின்னு குழந்தைத்தனமா பேசுறாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. இந்தியாவினுடைய கோடான கோடி விவசாயிகளை ஒட்டுமொத்தமாக அழிக்கிற மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த 10 மாகாணத்திலிருந்து விவசாய பொருட்களை கப்பல் கப்பலா கொண்டு வந்து இங்க குவிக்கிறதுக்கான ஒப்பந்தத்துல கையெழுத்து போட சொல்லி அமெரிக்கா நம்மளை தொடர்ச்சியாக மிரட்டி கொண்டே இருக்கிறார்கள். ஆனா இந்தியா இதுவரைக்கும் அதுல கையெழுத்து போடல, கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பால் பொருட்களை கொண்டு வந்து குவிக்கணும்னு பாக்குறாங்க. உலகத்திலேயே இரண்டாவது பெரிய பால் உற்பத்தி நாடு இந்தியா தான். சாதாரண சின்ன கோஆபரேட்டிவ் சொசைட்டிலிருந்து பெரிய லெவல் வரைக்கும் எக்கச்சக்கமான பால் உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த இந்தியாவை தொடர்ச்சியா மிரட்டுறாங்க. சோ அப்ப இந்தியாவை மிரட்டுற அளவுக்கு மிக மோசமான பொருளாதாரத்தில் இருக்கா அமெரிக்கா அப்படின்னா ஆமா, மிக மோசமா தான் இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கேன்சஸ் அப்படிங்கக்கூடிய மாகாணம், அங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆண்டுக்கு மில்லியன் கணக்கான டன்ஸ் வீட் உற்பத்தி பண்ணுவாங்க. அதை வந்து வீட் பேஸ்கெட் ஆஃப் அமெரிக்கானே சொல்லுவாங்க. அங்க உற்பத்தி ஆகக்கூடிய வீட்டை பிலிப்பைன்ஸ், இத்தாலி, சவுத் கொரியா அப்படின்னு பல நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கும் சரி ஆசிய நாடுகளுக்கும் சரி கப்பல்ல டன் கணக்கில் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரே மாகாணம் இந்த மாகாணம். இன்னைக்கு இந்த மாகாணத்துல 42% இந்த வீட்டு உற்பத்தி சரிஞ்சு அவங்களே வயல்களை தீ வச்சு அழிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அயோவா அப்படின்னு ஒரு மாநிலம் இருக்கு. அங்க எக்கச்சக்கமாக மக்காச்சோளத்தை விளைவிப்பாங்க. ஆசிய மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து குவிக்கிறது இந்த மாநிலத்திலிருந்து தான். ஜப்பான், மெக்சிகோ, சவுத் அமெரிக்கா, அது மட்டும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்கா, இந்த நாடுகளுக்கு மக்காச்சோளத்தை கப்பல் கப்பலா இறக்குமதி பண்ணக்கூடிய இந்த மாகாணம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த அயோவா மாகாணத்தும் 31% மக்காச்சோள உற்பத்தி சரிஞ்சு போச்சு. நெப்ரஸ்கான்னு ஒரு மாகாணம் இருக்கு, அங்க சோயாபீன்ஸ் உற்பத்தி ரொம்ப அதிகமா இருக்கும். அங்க இருந்து தான் அமெரிக்காவுக்கு வாங்க சொல்லி இந்தியாவுக்கு ஒரு பிரஷர் வந்து இந்தியாவும் திட்டக்குழுவும் அதுக்கு ஒரு அப்ரூவல் வேற ஆரம்பத்துல கொடுத்தாங்க, ஒரு பேப்பர் வேற பிரசன்ட் பண்ணாங்க. அந்த பேப்பரை தான் மோடி அரசாங்கம் கிழிச்சு இப்ப குப்பையில போட்டுருச்சு. ஏன்னா சோயாபீன்ஸ் இறக்குமதி பண்ணோம் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் இங்க இருக்கக்கூடிய சோயாபீன்ஸ் விவசாயிகள் ஒட்டுமொத்தமா அழிஞ்சு போயிருவாங்க. பாஜகவினுடைய ஹார்ட் கோர் ஓட் பேங்கே அதுதான். இந்த ஓட் பேங்கை அழிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சோயாபீன்ஸ் இறக்குமதியை நிறுத்திட்டாங்க. இந்த நெப்ராஸ்கால இருந்து மட்டும் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா பல்லாயிரம் டன் ஜப்பானுக்கும் சவுத் கொரியாவுக்கும் சைனாவுக்கும் சோயாபீன்ஸ் வந்து இறக்குமதி செய்யப்படும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாகாணத்துல மட்டும் கிட்டத்தட்ட 29% சரிஞ்சு போச்சு. இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா டெக்சாஸ்ல 47% கிரைன்ஸ் உற்பத்தி வந்து சரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இலனாயில 28% சோயாபீன்ஸ் உற்பத்தி சரிஞ்சிருச்சு. இது மட்டும் இல்லாம இந்தியானா மாகாணம், சவுத் டக்கோட்டா, நார்த் டக்கோட்டா இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 35% பெரும்பாலும் இது சைனாவுக்கும் மெக்சிகோவுக்கும் ஜப்பானுக்கு தான் போகும். இது எல்லாமே சரிஞ்சிருக்கு. இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா கலிபோர்னியாவினுடைய துறைமுகம் முழுக்க ஒரு காலத்தில் கப்பல்ல விவசாய பொருட்கள் ஏற்றுமதி பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். முக்கியமான துறைமுகம். இன்னைக்கு அது எல்லாமே எந்த வேலையுமே இல்லாம சரிஞ்சு கிடக்கு. அப்போ அமெரிக்காவினுடைய விவசாயத்துறை சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்தியாவின் மீது வரியை போட்டு இந்தியாவில விவசாய பொருட்களை இறக்குமதி பண்றதுக்காக தொடர்ச்சியாக மோடி அரசாங்கத்தை அமெரிக்கா மிரட்டி கொண்டே இருக்கிறது. குறிப்பாக செகண்டரி சாங்ஷன்ஸ் நாங்க கொண்டு வருவோம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த ட்ரம்ப் அரசாங்கம் போயிருக்கு. நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல ஒரு செகண்டரி சாங்ஷன்ஸ் அமெரிக்கா கொண்டு வர முயற்சி பண்ணுச்சு அப்படின்னா இந்தியா அதுக்கு என்ன ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு.